ஆனா ஒண்ணு மட்டும் உறுதியா சொல்றேன், நான் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த வகையிலையும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சொல்லை கூட பயன்படுத்த மாட்டேன்.
ம். ம்.
அதே நேரத்துல திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் இது போன்ற கட்சிகளுக்கு போயிடவே மாட்டேன்.
ம்.
இன்னைக்கு நான் வந்து உலகம் முழுக்க உலக வாழக்கூடிய தமிழர்கள் மத்தியில ஒரு அடிபடுற முகமா இருக்குன்னா அதற்கு காரணம் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் seeman ற மாற்று கருத்து அப்படின்னு நான் நம்புறேன் இன்று வரை.
ம்.
அது எவ்வளவு அதிருப்தியில இருந்தாலும் அதான் கட்சியை விட்டு போனாலும் கூட நான் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவோ நாம் தமிழர் கட்சியை காயப்படுத்துற மாதிரியோ நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய உறவுகளை காயப்படுத்துற மாதிரியோ ஒரு இடத்துல கூட பேசக்கூடாதுன்னு மனசார நினைக்கிறேன்.
ம்.
கடந்த சில தினங்களாகவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து kaliammal விலகுகிறாரா என்ற விவாதம் பெருமளவில் நடந்து கொண்டிருந்த சூழ்நிலையில் மறுபக்கம் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளரான natham sivasankaran அவர்களும் விலகுகிறாரா என்ற கேள்வி பெருமளவில் எழத் தொடங்கியது. இந்நிலையில்தான் natham sivasankaran அவர்களே நான் கட்சியை விட்டு விலகுகிறேனா அல்லது கட்சியிலேயே தொடர்கிறேனா என்று பேசிய ஆடியோ வெளியாகி நாம் தமிழர் கட்சி தம்பிகளிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. natham sivasankaran அவர்கள் அந்த ஆடியோவில் பல விஷயங்களை ஓப்பனாக பேசியுள்ளார். அதாவது, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான seeman அவர்களை நான் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டே முதன்முறையாக சந்தித்து அவருடன் நட்பு ரீதியாக பழகி வந்தேன். அதன் பிறகுதான் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாம் தமிழர் கட்சி தொடங்கிய பின் அதில் இணைந்து இன்று வரை அக்கட்சியில் பணியாற்றி வருகிறேன். எனக்கு நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியேற வேண்டும் என்ற எண்ணம் இப்போது வரை இல்லை. ஆனால் ஒருவேளை நான் வெளியேறினால் கட்சிக்கோ கட்சியின் பெயருக்கோ எந்த களங்கமும் விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டேன் என அடித்து கூறியுள்ளார். மேலும் எனக்கு seeman அண்ணன் மீது கோபம் இருப்பது உண்மைதான் என்றும் கூறியுள்ளார். அதாவது, பொதுவாக நான் என் பிறந்த நாள், என் மனைவி, மகன் ஆகியோரின் பிறந்த நாள் தேதியை கூட ஞாபகம் வைத்துக் கொள்ளாத ஒரு ஆள்தான். ஆனால் நான் ஒரு தேதியை ஞாபகம் வைத்துக் கொள்ளும் அளவிற்கு ஒரு சம்பவம் நடந்துள்ளது. அதாவது ஜூலை பத்தொன்பது seeman அண்ணன் என்னை பற்றி பேசிய ஆடியோ வெளியான நாள் இதுதான். என் வாழ்வின் கருப்பு நாள். அந்த ஆடியோவில் அவர் பேசியது மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தியது. அதோடு அந்த ஆடியோ குறித்து seeman அண்ணன் அவர்கள் எனக்கு விளக்கமளிப்பார் என நான் எதிர்பார்த்து காத்திருந்ததற்கு எனக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது என கூறியிருந்தார். மேலும் நான் இக்கட்சியிலிருந்து வெளியேறினால் எனக்கு தனியாக யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பித்து கொடுத்து அதில் சீமானை பற்றியும் சீமானின் தனிப்பட்ட வாழ்க்கை பற்றியும் விமர்சித்தால் நாங்கள் பல கோடி பணம் தருகிறோம், கார் வாங்கி கொடுக்கிறோம், உங்கள் கடன் அனைத்தையும் அடைக்கிறோம் என சில கட்சிகள் பேரும் பேசினார்கள். ஆனால் இந்த கேவலமான செயலை நான் ஒருபோதும் செய்ய மாட்டேன். இது என் தாய்க்கு நான் செய்யும் துரோகம் போன்றது. மேலும் அதே சமயம் திமுக, பாஜக, காங்கிரஸ் போன்ற எந்த கட்சிகளிலும் நான் இணைய மாட்டேன் என்றும் கூறியுள்ளார். அதோடு நான் இன்னும் இக்கட்சியிலிருந்து இன்று வரை வெளியேறவில்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டு, ஒருவேளை பிற்காலத்தில் நான் இக்கட்சியை விட்டு வெளியேறும் சூழல் ஏற்பட்டாலும் நாம் தமிழர் கட்சிக்கு எந்தவித துரோகமும் செய்ய மாட்டேன் என்றும் natham sivasankaran அந்த ஆடியோவில் முதன்முறையாக மனம் திறந்து பேசியுள்ளார்.